வரவேற்று இந்த தலைவர் அவர்கள் தமிழக முதல்வராவதற்கு முழுமையாக தகுதி உள்ள ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் கேப்டன் ஒருவர் தான். என்ன காரணம்? எல்லா மக்களும் வாழ வேண்டும் என்கிற எண்ணம் மட்டுமல்ல, தான் உழைத்த பணத்திலே அள்ளி கொடுத்த வள்ளல். இன்று அல்ல, முப்பத்தைந்து வருடங்களாக சாதாரண மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ வேண்டும், கல்வி கற்க வேண்டும் என்கிற உணர்வோடு வாழ்ந்த தலைவன், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காமராஜராக என்னுடைய அன்பு தலைவர் இருக்கிறார். வாழுகின்ற பெரியாராக அன்பு தலைவர் இருக்கிறார். வரும் காலத்திலே இந்த தமிழகத்தை நிர்ணயிக்க போகிற தலைவராக, எப்படி நடிகர் சங்கத்திலே என்னுடைய தலைவர் அந்த கடனை எடுத்து மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு பென்ஷன் வழங்கினாரோ, அதே போல இந்த நாலு லட்சம் கோடி கடனை அடைத்து தமிழகத்தை உயர்த்தக்கூடிய உத்தம தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வருக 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 என வரவேற்று வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
தயவு செய்து அமைதியாக இருக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைமை நிலைய செயலாளரும் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் பார்த்தசாரதி அவர்கள் பேசுவார். தயவு செய்து இந்த கொடியெல்லாம் இறங்க எல்லாரும் பார்க்கலாம்.
உங்கள் கைகள் சுத்தம், கேட்கும் எங்கும் முரசு சத்தம். கேப்டன் உங்கள் கைகள் சுத்தம், கேட்கும் எங்கும் முரசு சத்தம். காற்றின் திசை எங்கும் இனி முரசின் இசை பொங்கும். கேப்டன் பேர் கேட்டால் வங்க கடலும் தலைவணங்கும். கேப்டன் உங்கள் கைகள் சுத்தம்.
தெய்வம் அரசியல் இயக்கத்திலே ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவர் வருங்காலத்தின் தமிழக முதல்வர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் ஆணைக்கிணங்க இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மக்கள் நல கூட்டணி தமிழ் மாநில காங்கிரஸ் இயக்கத்தின் சார்பாக இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் ஏ எம் காமராஜர் அவர்களே, இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற அம்பத்தூர் பகுதி கழகத்துடைய செயலாளர் அருமை தம்பி சர்கூர் செந்தில் அவர்களே, இறுதியாக இங்கே பேச வருகை தந்திருக்கின்ற உடையிலே பார்த்தால் கர்ம வீர காமராஜராக, உருவத்திலே பார்த்தால் பேரறிஞர் அண்ணாவாக, உள்ளத்திலே பார்த்தால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆக, உணர்விலே பார்த்தால் நம்முடைய கேப்டன் பிரபாகரனாக ஒட்டுமொத்த உருவத்தை அடக்கிக் கொண்டு மேடையிலே அமர்ந்திருக்கின்ற கழகத்துடைய தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற மக்கள் நலன் கூட்டணி தமாக இயக்கத்தை சார்ந்த அத்தனை மாவட்ட செயலாளர்களுக்கும் பகுதி கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் இங்கே திரளாக வருகை தந்திருக்கின்ற புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய அன்பு தம்பிமார்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் மார்ச் பத்தாம் தேதி மகளிர் தின பொதுக்கூட்டத்திலே நான் தனியாக நிற்பேன், என்னோடு கூட்டணி யார் வேண்டுமென்றால் வரலாம் என்று புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் அந்த மேடையிலே சொன்னார். சொல்லி இரண்டு வாரத்துக்குள்ளே புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் தலைமையகத்திலே மக்கள் நல கூட்டணி வருகை தந்து புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி தலைமையகத்துக்கு வருகை தந்தார்கள். இதை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னா, ஒரு எட்டு மாசமா நாங்க தனியா நிக்க போறோம், தனியா நிக்க போறோம், எங்களோட கூட்டணி வாங்க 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 என்று ஒரு எட்டு மாசமா ஒரு கட்சிக்கார கூப்பிட்டு இருக்கிறாங்க. அது யாராண்டா? பாட்டாளி மக்கள் கட்சி தான். இது வரைக்கும் ஒரு சின்ன கட்சி, லெட்டர் பேடு கட்சி கூட அந்த கட்சிக்கு கூட்டணி ஒண்ணு இதுவரையில போவே இல்லை. ஆனால் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் சொன்னதின் பேரிலே எண்ணி பத்தே நாளிலே மக்கள் நல கூட்டணியும் தமிழ் மாநில காங்கிரசும் இன்றைக்கு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இதிலிருந்து தெரிஞ்சு கொள்ளுங்க, அந்த கட்சியை சீன்றதுக்கு ஆளே கிடையாது. ஆனா நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் சொல்லி கொண்டிருக்கிறான். இப்ப பார்த்தா அந்த அன்புமணி அவங்க அப்பா கிட்ட போய் கேட்கிறான், டேய் அப்பா என்னடா, நானும் எட்டு மாசமா என்னை முதலமைச்சராக்கு முதலமைச்சராக்குன்னு நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன், என்னை யாருமே சீண்டல. ஆனா புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் பத்து பத்தே நாளுக்கு முன்னாடி சொன்னாரு. உடனே அனைத்து கட்சியும் அவரை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு அவர் தேடி போயிருக்கிறாங்களே, இது என்னையா காரணம்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு அப்பாக்கார சொன்னான். அதுக்கு அவங்க அப்பாக்கார என்ன சொன்ன தெரியுமா? நான் என்னடா பண்றது, அவரோட முகத்தை பார்த்தா முதலமைச்சர் ஆக தகுதி அத்தனையும் அவருக்கு இருக்குது. ஏன்னா அவர் முகம் கருப்பு. இன்னைக்கு தமிழ்நாடுனா கருப்பு தான் முதலமைச்சர் ஆக முடியும். ஆனா உன் மூஞ்சி உன் முகத்தை பார்த்தா பர்மாக்காரன் மூஞ்சி பேர் இருக்குடா, அதனால மக்களை ஏத்துக்கலடா. இது அவன் அப்படியே சொல்லியிருக்கிறான். இது இது உண்மை. அவன் நான் முதலமைச்சர் நான் முதலமைச்சர் கூவிக்கொண்டு இருந்தால் போதாது, தமிழ்நாட்டு மக்கள் சொல்லணும் நீ தான் முதலமைச்சர்னு. இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு கிராமத்தில் அடி அடித்தட்டு மக்களும் சரி, படித்தவர்களும் சரி, பாமர மக்களும் சரி, இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்களும் சரி, அடுத்த முதல்வர் என் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு திமுகவும் அண்ணா திமுகவும் பயந்து கொண்டிருக்கிறார். எப்படிரா புரட்சி கலைஞர் கேப்டனை முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு ரெண்டு பேருமே கூட்டுக்கலவாணி பசங்க மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறாங்க. உண்மை இது. தலைவர் அவர்கள் இது இன்றைக்கு நேற்றைக்கு சொன்னதல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ஒரு படம் இருக்குது, அது ஏழு ஜாதி திரைப்படம். அந்த ஏழு ஜாதி திரைப்படத்தில் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் சுபாஷ் சந்திர போஸாக நடித்துக் கொண்டிருப்பார். அப்போது இருக்கின்ற அந்த முதலமைச்சரை எல்லாம் தைரியமாக தட்டி கேட்பார். அவன் தவறு செய்தால் கண்டிப்பாக தட்டி கேட்பார். அப்படிப்பட்ட கதாபாத்திரத்தில் நடித்துக் கொண்டு இருந்தார். அந்த படத்தில் ரெண்டு முதலமைச்சர், ஒரு முதலமைச்சர் இருப்பான், தேர்தல் வரும், அடுத்தவன் எதிர்கட்சி முதலமைச்சர் ஜெயிச்சிருவான், தோத்தவன் போவான் நேரா. இந்த பார், நான் ஆட்சியில் இருந்தேன், முந்நூறு கோடி ரூபாய் சம்பாதிச்சேன். இப்ப நீ ஆட்சிக்கு வந்திருக்கிற, நீ ஐநூறு கோடி சம்பாதிச்சுக்கோ, எட்நூறு கோடி சம்பாதிச்சுக்கோ, ஆயிரம் கோடி சம்பாதிச்சுக்கோ, அதை பத்தி கவலை இல்லை. மீண்டும் நான் ஆட்சி வந்தா நான் எவ்வளோ கொள்ளடிச்சுக்கிறேன். ஆனா இந்த இடையில சுபாஷ் சந்திர போஸ் மட்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. இது உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணிலேயே இந்த கதாபாத்திரத்தில் நடித்த என் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள், இன்றைக்கு தமிழகத்தில் அதே உண்மை நடந்து கொண்டிருக்கிறது. என் தலைவரை புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை ஆட்சியில அமரக்கூடாது என்று சொல்லி இன்றைக்கு திமுகவும் அண்ணா திமுகவும் கூட்டு சேர்ந்து நாடகம் ஆடி இருக்கிறாங்க. ஆனா மக்கள் அது ஏமாற தயாராக இல்லை. இன்றைக்கு எல்லோரும் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை முதலமைச்சர் முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு வருகின்ற மே பத்தொன்பதாம் தேதி அனைவரும் வாக்கு அளிக்கப் போகிறார்கள். தேமுதிகவும் மக்கள் நல கூட்டணியும் கண்டிப்பாக இருநூறு தொகுதிகளை வெற்றி பெற்று என் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் முதலமைச்சராவது உறுதி உறுதி என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கால்நடை காக்க மருத்துவமனைகள், நீர்வளம் காக்க மணல் திருட்டு நாளும் தடுக்கப்படும். கிராமத்தார்க்கு ஜாதி சான்றிதழ் வீடு தேடி வரும். கேப்டனின் ஆட்சி சரித்திரம் படைக்கும் நாளும் விரைவில் வரும், நாளும் விரைவில் வரும். கேப்டன் உங்கள் கைகள் சுத்தம், கேட்கும் எங்கும் முரசு சத்தம்.
நிறுவன தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இப்போது நம்மளிடம் சிறப்புரையாற்றுவார்கள்.
பொதுத்துறை நிறுவனங்கள் லாபத்தில் இயக்கப்படும். பல பல தொழிற்சாலை தமிழகம் எங்கும் வரும். மருந்தக ஊர்திகள் இலவசமாகும். கைத்தறி தொழிலுக்கு கடன் கிடைக்கும். மழை வளம் காக்க மண் வளம் மீட்க எங்கும் மரங்கள் நடப்படும். கடத்தல்காரர்கள் காட்டை அழிப்பது அடியோடு.
எல்லாரும் பார்த்திருக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். இப்போது இருக்கிற தமிழக முதல்வருக்கும் மே பத்தொன்பது முதலமைச்சராக பொறுப்பேற்க போகிற நமது தெய்வம் கேப்டன் அவர்களுக்கும் ஒரு சின்ன வித்தியாசத்தை மட்டும் நான் காமிக்கணும். தலைவருடைய உத்தரவுகளை ஒரு சாதாரண தொண்டை அம்பத்தூர் பகுதி கழக செயலாளரை அவருக்கு சரிசமமா உட்கார வச்சு என்கிட்ட பேசினாரு. அதுதான் மே பத்தொன்பது முதலமைச்சராக போற நம்ம கேப்டன் அவர்கள். இப்ப இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் ஒரு பால்வளத்துறை அமைச்சர், முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் எப்படி அவமானப்படுத்திருக்காங்கன்னு பாருங்க. இதுதான் நம்மளுக்கும் நம்ம தலைவருக்கும் மற்ற தலைவருக்கும் உள்ள வித்தியாசம். இப்போது ஊமை விலகிலாய் சின்ன கவுண்டருக்கு அடிபணிந்து அம்மன் கோவில் கிழக்காலையிலே பூந்தோட்ட காவலக்காரனாய் இருந்த சபரி தென்னவன் துணை கொண்டு சேதுபதி ஐபிஎஸ் ஆகி நம் வல்லரசை பேரரசாக்கி வானத்தை போல அழியா புகழ் பெற நரசிம்ம அவதாரம் எடுத்து மக்களுக்காக மக்கள் பணிபுரியும் எங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ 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 வாழ்த்துகிறோம் அம்பத்தூர் பகுதி சார்பாக.
அதாவது என்னை பேச அழைச்சிருக்காங்க, அதுக்காக நான் பேசுகிறேன். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இங்கு மேடையில் விட்டிருக்கும் அனைத்து கட்சி போர்ப்படை தளபதி அவர்களே தளபதி அவர்களே போர்ப்படை தளபதி, இளைய தளபதியை சொல்ல, இந்த தளபதியும் சொல்லலாம், அதாவது தேசிய முற்போக்கு, அதாவது திமுக தளபதி நான் சொல்ல, இதை இவங்கெல்லாம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தளபதிகள்னு கூட வச்சுக்கலாம், இல்லை இந்த கட்சியின் தளபதிகள் எப்படி நீங்கள் சொன்னாலும் சரி, யாரை தூக்கி முன்னாடி போட்டாலும் சரி, எந்த கட்சியை தூக்கி பின்னாடி வச்சாலும் சரி, எங்களுக்குள்ள ஆறு பேருக்குள்ள ஒற்றுமை அந்த அளவுக்கு இருக்கு. நீங்கள் யாராலும் பிரிக்க முடியாது. இந்த ஆறு பேரோட ஒற்றுமையை பற்றி சில நேரங்களை சொல்லணும்னா, எங்களை எங்கள் எங்கள் ஆறு பேர், இப்போ விஜயகாந்த்னு ஒரு ஆள் வச்சுக்கிறோமே, வைகோ அண்ணன் அண்ணன் வைகோ அவர்கள் ரெண்டாவதுன்னு வச்சுக்கிறோமோ, மூணாவது யார்? யார்? தயவுசெய்து போட்டேன் எப்படியா தயவுசெய்து உட்காருங்க, தயவுசெய்து செல்போனில் வச்சுருக்கோம் உட்கார, எடுத்தா வச்சுல உட்காரு.
அவர்கள் காட்டை அழிப்பது அடியோடு தடுக்கப்படும். புரட்சி கலைஞர் ஆட்சிக்கு வந்தால் பொன்னாகும் தமிழகமே, பொன்னாகும் தமிழகமே. கேப்டன் உங்கள் கைகள் சுத்தம், கேட்கும் எங்கும் முரசு சத்தம். கேப்டன் உங்கள் கைகள் சுத்தம், கேட்கும் எங்கும் முரசு சத்தம். காற்றின் திசை எங்கும் இனி முரசின் இசை பொங்கும். கேப்டன் பேர் கேட்டால் வங்க கடலும் தலைவணங்கும். கேப்டன் உங்கள் கைகள் சுத்தம், கேட்கும் எங்கும் முரசு சத்தம். கேப்டன் உங்கள் கைகள் சுத்தம், கேட்கும் எங்கும் முரசு சத்தம்.
ஆக நான் அன்னைக்கே வேடல் காஞ்சிபுரம் மாநாட்டில் கேட்டேன், நான் கிங்காக வேண்டுமா கிங் மேக்கராக இருக்க வேண்டும் வேண்டுமா அப்படின்னு கேட்டாக்க, நீங்கள் எல்லாரும் கிங்கு, நான் கிங்காக இருந்தால் நீங்களும் கிங்கு தானே. அதே போல தான் நான் முதலமைச்சராக இருந்தானே நீங்களும் முதலமைச்சர்னு வச்சுக்கிறோமே. என்ன வந்துருச்சு? முதலமைச்சர் பதவி எப்படிப்பட்ட பதவி என்பது மதுரையில் உங்களுக்கு தெரியும். அன்னைக்கு நான் கூப்பிடுவேன், அவங்க எல்லாரையும் வாங்க வாங்க அம்பெல்லாம்.
அன்னைக்கு வருவாங்க. என் தொண்டர்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். அதே போல் இப்போ ரெண்டு பேரும் தான், அண்ணன் வைகோ அவர்கள், மூணாவதாக ராமகிருஷ்ணன் அவர்கள், நாலாவதாக அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள், நாலாவது தோழர் திருமாவளவன் அவர்கள், அஞ்சாவதாக முத்தரசன் அவர்கள், ஆறாவதாக சின்னையா, எங்கள் சின்னையா. அவர் ஜி கே மூப்பனார் என்று சொன்னாலும் சரி, ஜி கே வாசன் என்று சொன்னாலும் சரி, ஏன்னா ஜி கே அவங்களோட சன்னு அப்படின்னு சொல்லுவாங்க சார். எனக்கு மூப்பனாரும் ஒன்று தான், ஐயாவது சின்னையா அப்படின்னு கையில் தான் கூட. அன்னைக்கு அன்னைக்கும் அதே மரியாதை, இன்னைக்கும் அதே மரியாதை. ஏனென்றால் அவருக்காக தான் நான் இருபது சீட்டு விட்டு கொடுத்தேன். அவங்க எங்கே போகிறாங்க, ஆனால் எங்ககிட்ட வந்துட்டாங்கல்ல கடைசியில். ஆக ஆகையினால தான் நான் அவர்களுக்கு இருபது சீட்டு கொடுத்தேன். யாராவது கொடுப்பார்களா என்பதை முந்தா நாள் பேசிய தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் நிச்சயமாக உங்கள்கிட்ட நம்ம வெளிப்படுத்தினார். அதே போல இந்த நல்ல இளைஞர்கள், மாணவ மாணவர்கள், அந்த புதிய வாக்காளர், உங்களை ஏதாவது கிண்டல் அடிக்கிறேன். யார் கிண்டல் அடிக்கிறான்னா இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் இன்னைக்கு நீங்கள் டிவி வச்சு கிண்டல் அடிக்கிறீங்களே, அவங்க வைக்க போகிற வேட்டு தான் உங்களுக்கு ஓட்டாக விழுக போகுது. அவங்க இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து வைக்கிற வேட்டு தான் உங்களுக்கு விழுக போகிற, உங்களுக்கு அவங்க வைக்க போகிற ஓட்டு தான் உங்களுக்கு விழுக போகிற வேட்டு என்பதை தெளிவாக சொல்லுகிறேன். அதே போல் இங்கே ஒரு நாலஞ்சு திட்டங்கள் இருக்குது. அந்த திட்டங்களை பற்றி சொல்லட்டுமா? இல்லை நீங்கள் தான் டிவி பார்ப்பீங்க, பார்க்க Captain TV தெரியுமா தெரியாதா? பார்க்குறீங்களா? அப்பா அதை பற்றி சொல்லணுமா? ஏன்னா போன தடவை படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன் இங்கே சொல்லியிருக்கு. படித்த படி படிக்காத இளைஞர்களுக்கும் நாங்கள் வந்தால் வேலை கொடுப்போம். அதே போல் அறுபது வயசானவர்களுக்கெல்லாம் ஓய்வூதியம் கொடுக்குறேன். அறுபது வயசு முடிஞ்சிட்டா ஓய்வூதியம் நிச்சயமாக. எனக்கு விவசாயமும் நெசவும் ரெண்டு கண்கள். உண்மையை சொல்லுகிறேன் என்றால் இந்த நாட்டில், இந்த நாடு இந்திய நாடு என்பது விவசாய நாடு, நெசவாளர் நாடு. இதில் எனக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. என்னுடைய ரெண்டு கண்களும் நெசவாளர்களும் விவசாயிகளும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் அவங்க ஆட்சி பண்ணால் நிச்சயமாக நாங்கள் சே சொல்லுவாங்க அந்த காலத்தில் வசனங்கள், நம்ம நாங்கள் சேத்துல காலை நீங்கள் சோத்துலேயே வைக்க முடியும். இதுதான் உண்மை. உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. ஏன் அடித்து சொல்லுகிறேன் என்றால் விவசாயிகள் பக்கம்தான் இந்த விஜயகாந்தும் சரி, எங்கள் கூட்டணி கட்சி சேர்ந்த நண்பர்களும் சரி, எல்லோரும் விவசாயிகள் பக்கம்தான் இருக்கிறோம். நாங்கள் எந்த முடிவு நான் என்று நான் நானாக சொன்னாலும் நாங்கள் அதற்கு பின்னால் இருக்கிறோம். ஐயா சின்னையா சொன்னவர் நான் தப்புன்னா என்ன, அந்த அஞ்சு பேர் இருக்காங்களா அவங்க திருத்துவாங்க அப்படின்னு சொன்னார். எவ்வளோ உரிமை இருந்தால் சேர்ந்த மறுநாளே எங்களுக்காக எங்களுக்குள் எவ்வளோ ஒற்றுமை என்பதை சின்னையா அவர்களே பேசினார்களே.
அதே போலத்தான் இன்னைக்கும் நாங்கள் இருக்கோம். அதே போல இல்லை நீங்கள் கேப்டன் கேப்டன் சொல்கிறாலும் விழுகுது இருந்தால் கூட இன்னைக்கு வந்து சில விஷயங்கள் சில விஷயங்களை சொல்லுகிறேன். இங்கே மண் எவ்வளோ அள்ளுறாங்க தெரியுமா? ஆற்று மணல் இவ்வளோ அள்ளிட்டு போகிறாங்க. சரி, அதை விடுங்க. கிரானைட் பிஸ்னஸ், கிரானைட் எவ்வளோ கொண்டு கொண்டு போகிறாங்க. ஆனால் பிஆர்பியா ஒருத்தர், பிஆர்பி பிஆர்பின்னு ஒருத்தர். ஆனால் பிஆர்பியை வந்து திடீர்னு ரிலீஸ் பண்ணிட்டான். யாரானா மகேந்திரபுரம் ஜட்ஜான் ரிலீஸ் பண்ணிட்டான். சரி, ரிலீஸ் தான் பண்ண திரும்ப கைது பண்ணால் கைது பண்ண மாட்டான். சரி, அந்த அளவுக்கு இவங்க மேல்முறையீடு பண்ணல யாருமே. சரி, அப்படித்தானே. அப்படின்னா இந்த இருக்கிற ஒரு பிரிட்ஜு இங்கே மதுரவாயல் பிரிட்ஜுன்னு ஒன்று இங்கே போகுது. அந்த பிரிட்ஜ் யார் போட்டது? யாரோ போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. யார் போட்டாலும் சரி, நான் சொல்ல முடியாது. இருந்தாலும் அதை உடனே ஜெயலலிதா அவர்கள் கேஸ் போடுங்க. யாரோட கேஸ் ஃபைல் பண்ணீங்களா? ஃபைல் பண்ணி அவங்க உடனே ஃபைல் பண்ணி நிறுத்திட்டாங்க. மேல்முறையீடு பண்ணீங்களா நீங்கள்? இல்லை. ஏன் ஏனென்றால்னா இவங்களுக்குள்ள அதான் ரெண்டு கட்சிகளுக்கும் வாக்களிக்க கூடாது என்பது. இவர்கள் இவர்களுக்கு அரசாங்கத்தில் அஞ்சு வருஷத்தில் இருந்தால் இவங்க இவங்க அரசாங்கத்தில் நாங்கள் தானே போன தடவை ஆட்சி பண்ணோம், நாங்கள் தானே, இப்படியே சொல்லிக்கிட்டே போய்கிட்டு மக்களை குழப்பு குழப்புன்னு குழப்பிட்டு இப்போ பாருங்க, இந்த ரெண்டு அரசா ரெண்டு பேரும் தான் மது விலக்கு பற்றி பேசுகிறோம். நாங்கள் தான் பேசுகிறோமா? இல்லையே. ஆக தர்மத்திற்கும் நாங்கள் தான் தர்மம், அதர்மங்கிறது அவங்க வேறு. இருவர் தர்மத்திற்கும் இருவர் கொள்ளையடித்து உங்கள்கிட்ட கொள்ளையடிச்ச பணமாக வச்சிருக்காங்க. அந்த அதர்மமான ரெண்டு ரெண்டு உருவத்தில் நடக்கிற போர் தான் யுத்தம் தான் இந்த யுத்தம். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற யுத்தம் தான் இந்த தேர்தல். ஏனென்றால் ஏன் இந்த தேர்தலை அவ்வளோ தூரம் சொல்கிறேன், அன்னைக்கு கொ அன்னைக்கு வெள்ளையனே வெளியேறுன்னு எல்லாருமே சுதந்திர போர் பண்ணாங்க. இன்னைக்கு கொள்ளையனே வெளியேறுன்னு நாங்கள் சொல்கிறோமே, அது பத்தாதா? அந்த அளவுக்கு ஒரு மோசமாக இருக்கும் மக்களே. இந்த நாடு கெட்டு குட்டிச்சு யாரால்? உங்களால், எங்களால் கிடையாது. உடனே நீங்கள் தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்க என்றால் இன்னைக்கு இன்னைக்கு ஏன் இப்படி விஜயகாந்த் உண்மையில் உங்களை சார்ஜ் பண்ணனா, இன்னைக்கு சொல்கிறாங்க இந்த அம்மா படைய உங்களுக்காக நான், மக்களுக்காகவே நான், எல்லாரும் வே வே வே, உங்களுக்காகவே நான், மக்களுக்காகவே நான். வே வே என்பது வேற்றுமை. வேற்றுமையில் இருக்கிறவங்களை கொண்டு போய் நீங்கள் கொண்டு முதலமைச்சரை உட்கார வச்சாதான் அந்த வேற்றுமை வந்து அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு இன்னைக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்குன்னு நான் ரொம்ப நேரம் பேசுகிறேன் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நான் கால் வைக்காத இடமே இல்லை. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பாருங்கள், கால் வைக்காத இடமெல்லாம் ஏதோ ஒரு இடத்துக்கு வந்துருக்கு. இந்த இடத்துக்கு நீங்கள் இந்த இடம் வரல. அம்பத்தூர் பாடி ஆவடி இப்படிதான் இருக்கு. இந்த எல்லா இடத்துலையுமே நான் காலம் வச்சிருக்கேன், பதிச்சிருக்கேன். இந்த இடம் வந்தோடனே சொன்னேன், இது நல்லா காற்று வருது, ஓப்பன் பிளேஸுங்க, நல்லா காற்று வருதா அப்படின்னு. அப்போ காமராஜர் சொன்ன நல்லா நல்லா வருதா அப்படின்னாரு. ஏன்னா அப்போ பேசிக்கிட்டே இருக்கிறதுனால அது காது கேட்காது, காது கேட்காதுல்ல யாருக்குமே. காதை அப்படியே கொடுத்துக்கிட்டே கேட்டார், நல்லா காற்று வருது, நல்லா காற்று வருது. இவர் என்ன சொல்கிறார், ஓப்பன் பிளேஸாக இருக்கும், ஓப்பன் பிளேஸாக இருக்கும், ஓப்பன் பிளேஸ் நல்லா காற்று வருது, காற்று வருது, நல்லா ஓப்பன் பிளேஸாக இருக்கும். அதாவது ஓப்பன் பிளேஸாக இருக்கும், அது சொல்லாமல் சொல்கிறான். ஓப்பன் ஓப்பன் பிளேஸாக ஓப்பன் அதாவது திறந்த வெளி, திறந்த வெளியாக இருந்தால் காற்று வரும்னா என்ன அர்த்தம்? இது வந்து கேப்டன் பிளேஸா? இதற்கு பேர் சரி கேப்டன் பிளேஸ். அவங்க சொல்கிறபடி வச்சுக்கிறோம். இது கேப்டன் பிளேஸ்ன்னு சொல்கிறார், கேப்டன் பிளேஸ்ன்னு வச்சுக்கிறோம். அதனால காற்று வருதா? ஆ வருதுன்னே வச்சுக்கிறோமே. சரி சரி நிற்கிறமே ஒரு ஓரத்தில், நீ கேமரா எடுக்க, கேமரா கால் வலிக்குதுன்னு சொல்லி நீ கேமரா எடுக்க.
படும் பல பல தொழிற்சாலை தமிழகம் எங்கும் வரும். மருந்தக ஊர்திகள் இலவசமாகும். கைத்தறி தொழிலுக்கு கடன் கிடைக்கும். மழை வளம் காக்க மண் வளம் மீட்க எங்கும் மரங்கள் நடப்படும். கடத்தல்காரர்கள் காட்டை அழிப்பது அடியோடு தடுக்கப்படும். புரட்சி கலைஞர் ஆட்சிக்கு வந்தார்.
அது மாதிரி தான் நீங்களும் ஏதாவது இல்லாத கேள்வியில் இங்கே கருத்து கந்தசாமின்னு ஒரு நாலு பேர் வச்சுருப்பாங்க. ரெண்டு பத்திரிகையாளர், ரெண்டு விமர்சகர், ரெண்டு பொருளாளர், இப்படி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு டிவிலையும் இருக்கிற ரெண்டு ரெண்டு பேர். இவங்க பேர் தான் கருத்து கந்தசாமின்னு சொல்கிறேன். அதனால் இப்போ தெரியுதா கருத்து கந்தசாமி யாருன்னு? நீங்கள் கிடையாது மக்களை, நீங்கள் யாரும் தப்படுத்துக்கிறேன். அவர்களும் அவர்களைத்தான் சொல்லுகிறேன். டிவியில் யார் வச்சுருப்பாங்க அவங்களைத்தான் சொல்லுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இல்லை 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 இன்னும் பேசணுமா? எனக்கு வந்து இவருடைய ஸ்பீச் ரொம்ப பிடிக்கும்.
கேப்டன் உங்கள் கைகள் சுத்தம்.
அந்தரிதாஸ் இவர் பேர், அதனால தான் கை கொடுத்து பேசுதான். கரெக்டா? அவர் விடமாட்டார். அந்திரிதாஸ் அவர்கள் அவ்வளோ பேசுவார். என்னடா நானும் பார்ப்பேன் விவாதம் மேடையில், என்னடான்னா விடவே மாட்டார். ஏன்னா அவங்க கட்சி எப்படி விட்டு கொடுத்தா? இங்கிருந்து பிரிஞ்சு போன ஒருத்தர் சரவணன் ஒருத்தர் பேசுவார், கோட்டுக்கிட்டு சூட்டு போட்டு விடவே மாட்டார். எம்டிஎம்கேலேருந்து போனவர் தான் அந்திரிதாஸ். சரவணன் போனவர் எம்டிஎம்கேலேருந்து போனவர், இன்னமும் எம்டிஎம்கே இருக்கும் அந்திரிதாஸ் அவர் விடவே மாட்டார். சரவணன் தான் பேசிக்கிட்டே இருப்பார். ஏதோ அவர் டிஎம்கே போயிட்டாங்க நினப்பில் பேசிக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவர் போனது எந்த கட்சின்னு தெரியாது, போக தெரியாம போயிட்டாரு. இது போயிட்டு இனிமே வருத்தப்படுவார். வருத்தப்பட வைக்க வேண்டியது யாருடைய வேலை? உங்களுடைய வேலை மக்களே.
வருத்தப்பட வைக்கணும். ஏனென்றால் நான் நிச்சயமாக நிச்சயமாக நாட்டுக்கு நல்லது நடக்கணும் என்றால் நல்லவர்கள் நாங்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். எங்களுடைய லட்சியம் வெல்வது நிச்சயம். நல்லவர்கள் நாங்கள்லாம் சேர்ந்திருக்கிறோம். அந்த நல்லவர்கள் யார் யார் ஏற்கனவே நான் பட்டியல் போட்டு விட்டேன், அவங்க நன்றியும் சொல்லிவிட்டேன். அந்த நல்லவர்களுடன் நீங்களும் சேர வேண்டும். படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை தருவது. ஆனால் படித்த மாணவர்கள், மாணவ இளைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, இந்த அதிமுக திராவிட முன்னேற்ற டிவியில் பார்த்தா கிண்டல் அடிச்சுக்கிட்டே இருக்கேன். அவங்களுக்கு நீங்கள் ஒரு பாடம் கொடுக்க வேண்டும் என்று தான் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கும் அதிமுக திமுக சேர்ந்தவர்களுக்கும் தர்ம யுத்தம் நடக்கிறது. தர்ம யுத்தத்தை ஜெயிக்க போவது யார்? நாமளா? நீங்கள் யார் பக்கம் என்றால் நீங்கள் எல்லாம் எங்கள் பக்கம். தர்ம யுத்தத்தில் நீங்கள் தான் எங்கள் பக்கம் இருக்கீங்களே நீங்கள். ஆக அவர் தோற்பது உறுதி உறுதி என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.
எங்கும் வரும் மருந்தக ஊர்திகள் இலவசமாகும், கைத்தறி தொழிலுக்கு கடன் கிடைக்கும். மழை வளம் காக்க மண் வளம் மீட்க எங்கும் மரங்கள் நடப்படும். கடத்தல்காரர்கள் காட்டை அழிப்பது அடியோடு தடுக்கப்படும். புரட்சி கலைஞர் ஆட்சிக்கு வந்தால் பொன்னாகும் தமிழகமே, பொன்னாகும் தமிழகமே. கேப்டன் உங்கள் கைகள் சுத்தம், கேட்கும் எங்கும் முரசு சத்தம். கேப்டன் உங்கள் கைகள் சுத்தம், கேட்கும் எங்கும் முரசு சத்தம். காற்றின் திசை எங்கும் இனி முரசின் இசை பொங்கும். கேப்டன் பேர் கேட்டால் வங்க கடலும் தலைவணங்கும். கேப்டன் உங்கள் கைகள் சுத்தம், கேட்கும் எங்கும் முரசு சத்தம். கேப்டன்.